அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நாள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அற்புதமான நாள் இன்றைக்கி, எல்லாருக்குமே தெரிஞ்ச நாள். ஸோ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஆஃபீஸ் லீவு தான். எல்லாமே இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாமே இன்றைக்கி லீவு தான், இன்றைக்கி சொல்ல தேவையில்ல. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்ம பதிவு மூலிமா சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் தெரியப்படுத்தலாம் தான் நான் பண்ணியிருக்கேன். அனைவருக்கும் இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள் என் பதிவு மூலமாக. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நம்மளோட ப ப பயணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து ஒரு லோக்கலில் வந்து ஒரு கோயில் விசேஷ பூஜை இருக்குது. ஓம் சக்தியோட பூஜை, ஆன்மீக பதிவை தான் இன்றைக்கி போடலாம்னு சொல்லி எடுத்திருக்கேன் நான். ஸோ அந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. நம்ம போகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா கக்தாஸ்புரான்னு சொல்லிட்டு ஒரு இடம், சரிங்களா? அங்கே வந்து ஓம் சக்தி பூஜை இருக்கிறதுனால அதனால தான் அந்த ரெட்டு ரெட் ஷர்ட் போட்டிருக்கேன், யூனிஃபார்ம் போட்டிருக்க மாதிரி. ஸோ அன்றைக்கி அங்கே போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்ற பதிவுக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இன்னும் டிஃபன் எல்லாம் இன்றைக்கி வேறு லெவலில் டிஃபன் சாப்பிட்ருவீங்க. இன்னும் நான் டிஃபன் சாப்பிட போகல, இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். வாங்க நண்பர்களே, யாராவது இருந்தால் நம்ம கூட அப்படியே ஒரு டிஜிட்டல் லெவலில் இன்றைக்கி ஒரு பயணம் செய்யலாம். நான் வந்து என்னோடய டூ வீலர் தான் போகிறேன், வாங்க பார்ப்போம். ஓகே நண்பர்களே, நம்ம பூஜைக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த இடம் வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இப்போ அந்த இடத்துல வந்திருக்கோம். வாங்க பதிவுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன பண்ணுறேன்ட்டு. Right, okay. நம்ம வந்த டெம்பிள் இதாங்க. ஸோ இங்கே தான் வந்து வந்திருக்கோம், சரிங்களா? எல்லா மக்கள்லாம் பார்த்தீங்களா?
இப்போ இங்கே உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா பால் டப்பா வந்து பால் ட பால் கிளாஸே கொடுப்பாங்க, டப்பாலையும் கொடுப்பாங்க. அதுக்கு இருபது ரூபா டிக்கெட் கொடுத்து வாங்கிக்கிறாங்க ஒருத்தர். அதை தாங்க இப்போ பதிவு பார்க்குறோம். இதுதான் கிளாஸு, பால் கிளாஸு. ஸோ வந்து இருபது ரூபா இது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டப்பாவில் வச்சுருப்பாங்க, அது நாற்பது ரூபா அது டப்பாவில். ஸோ இன்னொரு ஐட்டம் வந்து ஐம்பது ரூபா ஒரு டப்பா. அதை வாங்கி எடுத்துகிட்டு உள்ளார போயிட்டு அப்படியே உள்ளார போயிட்டு அம்மன் மேலே செலுத்திட்டு வந்தோம். அதை தான் நம்மளும் இப்போ வாங்குறோம் இப்போ கையில். அதை தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். வாங்க அப்படியே உள்ளார போவாங்க. உள்ளார மூலஸ்தானம் அப்படியே போகலாம், வாங்க பயணிக்கலாம். இதுதாங்க நம்ம உள்ளே போகக்கூடிய ஓம் சக்தி அம்மனோட கோயில் இது. அடிகளே வந்து பிரசித்தி பெற்ற ஒரு அடிகள் நாட்டின ஒரு கோயில் இது. ஸோ அம்மா வந்து போன இடம் இது. ஸோ நம்மளும் இதுதான் முதல் முறையாக வந்திருக்காங்க கக்தாஸ்புராவில்.
ஆமாம், இதுதாங்க மூலஸ்தானத்தில் உள்ளே போயிட்டு அம்மன் மேலே வந்து பால் அபிஷேகம் பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கும் போது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுவும் நம்மளும் வந்து போகலாம்னு சொல்லி தான் வந்தேன். வந்துட்டு உள்ளே போயிட்டு நம்மளும் பால் ஊற்றியாச்சுங்க. ஆமாம், அதுதான் பதிவில் பார்த்துட்ருக்கோம். இப்போது எல்லாம் மக்கள்லாம் ஊற்றிட்டு வராங்க பார்த்தீங்களா. அம்மன் அதுதாங்க அம்மன் சிலை. ரொம்ப பிரமாதமாக இருக்குதுங்க. சிலை மட்டும் ரொம்ப அமைப்பாகவும் இருக்குது, சேரும் சிறப்பாகவும் இருக்குது. ரொம்ப இப்போ பிரமாதமாக பெருமைக்க வைக்கக்கூடிய ஒரு அம்மன். ஆமாம், பால் ஊற்றிட்டு வெளியில் வந்தாச்சுங்க. சூலம் வச்சுருக்காங்க. சூலத்துக்கு முன்னாடி வந்து எல்லாம் வந்து பூஜை தட்டெலாம் வச்சு பூஜை பண்ணிட்டு உட்காந்துட்டாங்க லேடிஸ்லாம் வந்து. அதுதான் இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் முடிஞ்சுது. ஸோ அப்படியே வெளியில் வாங்க வந்து சாப்பிட போ அப்படியே வெளியில் வந்து பதிவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் போய் சாப்பிட போவோம். அதுதான் பார்க்குறோம். அதுதான் ஒரு பதிவு போடலாம்னு சொல்லி இன்றைக்கி ஃப்ரைடே விட்டனால ஒரு பதிவு போட்டிருக்கேன். வாங்க நண்பர்களே, அப்படியே போகலாம் வெளியில். வாங்க பார்ப்போம்.
ஓகே நண்பர்களே, வந்து பால் அபிஷேகம் பண்ணியாச்சு, பால் வாங்கியாச்சு, பால் அபிஷேகம் பண்ணியாச்சு, முடிஞ்சாச்சு, வெளியில் வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம பதிவு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்க வரை உங்களோட உங்கள் நண்பன் nine four six eight. Bye, see you.